பழமை வாய்ந்த கிராமத்தின் எல்லையில் கருப்பசாமி கோயில் உள்ளது. இந்த கோயில் பல வருடமாக திறக்கப்படாமல் இருந்தது. அந்த ஊரில் உள்ள இளைஞன் இதன் மர்மத்தினை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தான். இந்த ஊரில் வயதான ஐயாவிடம் போய் கேட்க அந்த ஐயா சொன்னதினை கேட்டு உறைந்து போய் நின்றான். இந்த ஊரின் கருப்பசாமியின் கோயிலுக்கு ஒரு பூசாரி இருந்ததாகவும் அவர் மேல் கருப்பு வந்து குறி சொல்வது வழக்கமாகவும் இருந்தது. அந்த பூசாரியின் மகளுக்கு ஐந்து வயது. அவள் தனது கோயில் அருகில் விளையாடி கொண்டிருந்தாள். அந்த குழந்தைக்கு காவலாக கருப்பசாமியை இருக்கும்படி பூசாரி வேண்டிக் கொண்டான். இந்த கோயிலின் எல்லையை தாண்டிய சிறுமி தீய சக்தினால் தாக்கப்பட்டு இறந்து போவதாக அந்த ஐயா கூறினார். இறந்த இந்த சிறுமியின் ஆன்மா கோபத்துடன் கருப்பசாமியின் சிலைக்குள் சென்றுவிட்டது. அன்றிலிருந்து கோவிலினை யாரும் திறப்பதில்லை என்று கூறப்படுகிறது. அதனை மீறி கோயிலை திறந்தால் அந்த பேய் குழந்தை வெளியே வந்து அவர்களை கொன்று விடுவதாக கூறினார்கள். அதனை மீறி கோவிலை திறந்தால் அந்த பேய் குழந்தை வெளியே வந்து அவர்களை கொன்று விடுவதாக கூறினார்கள். அந்த ஊரின் கதையை நம்பாத அந்த ஊர் இளைஞன் ரவி கோவிலினை சுத்தம் செய்து திறக்க முற்படும் போது சிலையினை உடைத்து அந்த குழந்தை பேய் வெளியே வந்தது. ரவி இரத்த வாந்தி எடுத்து இறந்து விட்டான். அந்த பேய் குழந்தையின் உருவம் புழுதியினால் இருந்தது. கண்கள் மட்டும் இல்லை. இதனையடுத்து ஊர்க்காரர்களும் குழந்தைகளும் மர்மமான முறையில் இறந்து போனனர். இதனை அடக்க என்ன வழி என்று கேட்டபோது மூத்த குடி கருப்பு பூசாரி ஒருவர் அந்த குழந்தை பேய் ஆன்மாவின் ஆசையை நிறைவேற்றினால்தான் அந்த பேய் குழந்தை ஆன்மா சென்று கருப்பசாமி வருவார் என்று கூறினார். அந்த குழந்தை பேய் ஆசை என்னவென்றால் அவளின் அப்பாவிடம் போக வேண்டும் என்று சொல்ல அவர்கள் அப்பா இறந்ததை தெரிவித்தார் பூசாரி. பல சக்தி வாய்ந்த மாந்திரிகத்தால் அந்த குழந்தை பேயினை சாந்தப்படுத்தி அவளின் அப்பாவின் ஆன்மாவிடம் அனுப்பப்பட்டது. அந்த சிறுமியின் ஆன்மா சென்றவுடன் கருப்பசாமி மீண்டும் தனது காவல் பணியினை தொடங்கினார்.